வணக்கம். இன்றைய காணொளி ஒரு விழிப்புணர்வு காணொளியாக இது இருக்கும். குறிவைக்கப்படும் புலம்பெயர் தமிழர்கள் இலங்கையிலிருந்து மூன்று தரப்புகளால் புலம்பெயர் தமிழர்கள் குறிவைக்கப்படுகின்றார்கள். நீங்க பயந்து விடாதீர்கள். குறி என்று சொன்னால் ஏதாவது உங்களுக்கு கொலை இல்லாட்டி கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்படும் இந்த மூன்று தரப்புகளாலே என்று பயந்து விடாதீர்கள். அப்படி அல்ல. இந்த மூன்று தரப்பும் புலம்பெயர் தமிழர்களின் நிதியை பெறுவதில் ஆர்வம் காட்டுவது, மக்களை ஏமாற்றுவது, புலம்பெயர் தமிழர்களை ஏமாற்றி தமது வாழ்க்கையை எல்லா இடம் எல்லாது தமது நாட்டின் பொருளாதாரத்தை கட்டி எழுப்புவது இவர்கள் ஆர்வம் கொண்டிருக்கின்றார்கள். இதில் ஒரு தரப்பு இந்த ஹெல்பிங் வீடியோ செய்யக்கூடிய இந்த யூடியூபர். இந்த யூடியூபர் எமது தாயக பிரதேசத்தில் வறிய மக்களின் ஏழ்மை நிலையை காட்டி, அவர்களுடைய ஏழ்மையை காட்டி தமது சுகபோக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இதில் ரெண்டு வகையான வருமானங்கள் அவர்களுக்கு கிடைக்கின்றது. அந்த காணொலி எடுத்து யூடியூப் சேனலில் பதிவேற்றம் செய்வதன் ஊடாக இந்த யூடியூபர்களுக்கு அந்த யூடியூப் கம்பெனியாலே வழங்கப்படும் நிதியும், இன்னொரு நிதி புலம்பெயர் தமிழர்களிட்ட இருந்து பாரிய நிதிகள் செல்கின்றது. அதன் ஊடாக பல ஊழல்கள் பல ஊழல்கள் நடந்து பலர் இன்று நீதிமன்ற கட்டளையை ஏற்று தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள் இருவர். அதேபோல் புதியவர்கள் கூட இன்று வரைக்கும் உருவாகி கொண்டிருக்கின்றார்கள் இந்த யூடியூபர். இன்னும் ஒரு தரப்பு இந்த தமிழ் பிரதேசங்களில், அதாவது குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், சுயேட்சை குழு நாடாளுமன்ற உறுப்பினர், அவர் கடந்த காலங்களில் புலம்பெயர் தமிழர்களின் நிதியின் ஊடாகவே நாடாளுமன்றம் சென்றிருந்தார். பல நிதிகளை அவர் பெற்றிருந்தார். அதே போல இப்பவும் இந்த நடக்க இருக்கும் தேர்தல் காலங்களில் கூட பாரிய நிதிகளை பெற்றிருக்கின்றார். புலம்பெயர் தமிழர்களின் நிதியையே தங்கி வாழுகின்றார். அரசியலில் சிறிய முதலீடு பெரிய லாபம் என்பார்கள். ஆனால் இங்கே சிறிய முதலீடும் இல்லாம பெரிய லாபத்தை அடையக்கூடிய இந்த இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய வறுமையை தன் தான் வறுமையாகவே வாழ்கின்றேன் என்று அடிக்கடி உச்சரித்து இந்த புலம்பெயர் மக்களை ஏமாற்றுகின்றார். முந்தியொரு காலங்களில் தமிழர் பிரதேசங்களில் எம்பி என்று சொல்வார்கள்.
நான் அறிந்திருக்கின்றேன், எமது முதியவர்கள் சொல்வார்கள், இந்த எம்பி இந்த சை இந்த பிள்ளையார் கோயிலுக்கு காணியை வழங்கியிருந்தார், இத்தனை ஏக்கர் காணி இந்த எம்பியால வழங்கப்பட்டது, எல்லாட்டிக்கும் இந்த இந்த சிவன் கோயிலுக்கு இந்த எம்பி தான் இன்னொரு எம்பின்ற பேரை சொல்வார்கள். அது மாதிரி ஒரு வேத கோயிலா இருந்தா இந்த எம்பி தான் இதை செய்திருந்தார். எல்லாட்டிக்கும் ஒரு பள்ளிக்கூடத்துக்கான காணிகளை கூட அந்த எம்பி மாதிரி தான் வழங்கி இருப்பார்கள். அவர்களுடைய பரம்பரை காணியை கூட இந்த முன்னை நாட்களில் அந்த வழங்கி இருப்பார்கள். அது இப்போது அது மாற்றம் பெற்று மக்களுடைய பணத்தில் தமது காணிகளோ இல்லாட்டிக்கு செல்வங்களை தேடுவதிலே இவர்கள் குறியாயிருக்கின்றார்கள். அந்த காலமெல்லாம் போயிற்று. மக்களுக்கு சேவை செய்வது அரசியல் தலைவர்கள் என்று சொல்வார்கள் அந்த காலத்தில். இப்போது மக்களுக்கு சேவை இல்லை, தமது வருங்கால தலைமுறைக்கு பொருளாதாரத்தை கட்டியெழுப்பதற்காகவே இந்த அரசியல் தலைவர்கள், இந்த சுயேட்சை குழு நாடாளுமன்ற உறுப்பினர் இன்று புலம்பெயர் தமிழர்கள் மீதே இந்த குறிவைத்து, இந்த திட்டமிட்ட குறியை வைத்து இந்த நிதி நிதி வசூலை செய்து கொண்டிருக்கின்றார். அதே மாதிரி இன்னும் ஒரு தரப்பு இருக்கின்றது, இந்த ஆளும் அரசாங்கம். இந்த ஆளும் அரசாங்கம் இன்று ஆட்சிக்கு வந்து ஆறு மாதங்களை கடந்திருக்கின்றது. இந்த ஆறு மாதங்களில் இந்த புலம்பெயர் தமிழர்களின் நிதிகளை தமது நாடு பங்குரோத் நிலையில இருக்கக்கூடிய இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்காக பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். பல அமைப்புகளோட தொடர்புகளை மேற்கொள்கின்றார்கள், தனிநபர்களோட தொடர்புகளை ஏற்படுத்துகின்றார்கள், முதலீடுகளை இலங்கையில் வந்து முதலீடு செய்ய சொல்லியும் அதனூடாக நாட்டை கட்டியெழுப்புவதற்கு அவர்கள் பெரிய முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஆளும் தரப்பு தமிழ் மக்களுக்கு ஒரு விடயத்தை சொல்லி இருந்தது. இந்த ஆட்சிக்கு வருவதற்கு முதல் பாராளுமன்ற தேர்தல் காலங்களில் தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும், மக்களுக்கான அரசியல் அரசியல் விடயங்கள், அவர்களுக்கான அரசியல் தீர்வு விடயத்தில் புதிய அரசியல் கொள்கை வரும், அதற்கான முயற்சிகள் எடுப்போம் என்று சொல்லியிருந்தார்கள். அரசியல் கைதிகளை விடுவோம் என்று சொல்லியிருந்தார்கள். பயங்கரவாத தடை சட்டம் இவை அனைத்து நீக்கப்படும் என்று சொல்லியிருந்தார்கள். புதிய அரசியல் யாப்புகள், புதிய மக்களுக்கு மக்களுக்கான அரசியல் விடயங்களை பாராளுமன்றத்துக்கு ஊடாக கொண்டு தமிழ் மக்களுக்கு அது அளிக்கப்படும் என்று வாக்குறுதிகள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருந்தாலும் இன்று ஆறு மாதங்களை கடந்த நிலையிலும் இந்த அனுர அரசாங்கம் எந்த விதமான ஒரு முன்னகர்வுகளையும் ஏற்படுத்தவில்லை.
ஜெனீவாக்கு வருகின்றார்கள். ஜெனீவாக்கு வந்து தமிழ் மக்கள் பாரிய வாக்குகளை அளித்திருக்கின்றார்கள் தமது கட்சிக்கு. வடக்கு கிழக்கு இணைந்த தமிழ் மக்களாலே அளிக்கப்பட்ட வாக்குகளின் மூலம் தாங்களும் ஆட்சியை பிடித்திருக்கின்றோம் என்று கூறுகின்றார்கள். தமிழ் மக்கள் ஒரு தேசமாக, ஒரு இலங்கையர் என்ற ஒரு ஒரு கோட்பாட்டுக்குள் இலங்கையர் எல்லோரும் இலங்கையர் என்ற நிலைக்கு வந்துவிட்டார்கள். சாதி இல்லை, வேதம் இல்லை என்று சொல்கின்றார்கள். இனம், மொழி எல்லாம் கடந்து இலங்கையர் என்ற நிலைக்கு வந்திருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தியை இந்த அனுரா அரசாங்கம், தமிழ் மக்கள் இவர்களை நம்பி அளித்த வாக்குகளால் வந்த இந்த அரசாங்கம் இன்று எமது தமிழினத்தையே கூறு போட்டு தமிழ் மக்களினுடைய இந்த விடயங்கள் அனைத்தும் நீத்து போகும் செயல்பாடுகளில் இறங்கி இருக்கின்றார்கள். அவர்கள் இல சர்வதேச விசாரணையோ இல்லாட்டிக்கு போர்க்குற்ற விசாரணைகளோ இவைகள் அனைத்தும் நடைபெறாது என்று சொல்லிவிட்டார்கள். இந்த நிலையில் தான் இந்த புலம்பெயர் தமிழர்கள் ஒன்றை உணர்ந்து கொள்ளுங்கோ, எங்களுடைய நாங்கள் அளிக்கப்படும் நிதிகள் ஒவ்வொன்றும் எமது தாயக பிரதேசங்களுக்கு அளிக்கப்படும் ஒவ்வொரு நிதியும் எமது அரசியல் இருப்பை தக்க வைத்துக் கொள்வதாக இருக்க வேண்டும். அது ஒரு யூடியூபர் கூடாகவோ இல்லாட்டிக்கு இன்னொரு சமூக பணியாளர்களுக்கு கூடாக அளிக்கப்படும் நிதி ஒவ்வொரு நிதியும் எமது அரசியலை தீர்மானிக்கக்கூடிய நிதிகளாக அமைய வேண்டும். இந்த மேற்கத்திய நாடுகளின் அமைப்புகள், இந்த உதவி செய்யும் தொண்டர் அமைப்புகள், பெரும் பெரும் அமைப்புகள் பெரும் மில்லியனான நிதிகளை செலவழிக்கின்றது பல உலகம் பூராக வறிய நாடுகளுக்கு. அதனூடாக தமது அரசியல் இருப்புகளையும் அரசியல் மாற்றங்களையும் கொண்டு வருகின்றார்கள். சுனாமிக்கு பின்னர் வடக்கு கிழக்கில் பாரிய மேற்கத்திய நாடுகளின் கட்டமைப்புகள் அங்கே உதவி செய்வது போர்வை அந்த கட்டுமானங்களை செய்திருந்தார் செய்திருந்தார்கள். அதன் ஊடாக தமது புலனாய்வு தகவல்களை வடக்கு கிழக்கில் இருந்து பெற்றிருந்தார்கள். அதனூடாகத்தான் கடைசி காலங்களில் இந்த இலங்கை அரசாங்கத்துக்கு கூட அந்த புலனாய்வு தகவல்களை வழங்கியிருந்ததாக செய்திகள் கூட வந்திருந்தது. அப்போ ஒவ்வொரு அரசாங்கங்களும் சரி, ஒவ்வொரு கட்டமைப்புகளும் சரி, தமது நிகழ்ச்சி நிரல் தாங்கள் இந்த இந்த எந்த அமைப்புகளுக்கும் பொது நலன் சார்ந்த விடயங்கள் இல்லை. அதுதான் உண்மையான விடயம். ஒரு அமைப்புக்கும் பொது நலம் இல்லை, எல்லோரும் தங்களுடைய நாடு சார்ந்த நிகழ்ச்சி நிரலுக்குள்ளேயே செயல்படுகின்றார்கள். இதே போலதான் தமிழ் மக்களுடைய செயல்பாடும் இருக்க வேண்டும். தற்போது காலத்தில் தற்பொழுது நாங்கள் பதினாறு பதினஞ்சு பதினாறு வருடங்களை கடந்து விட்டது இந்த யுத்தம் இருந்து நாங்கள் உதவி செய்து கொண்டிருக்கிறோம். இந்த உதவியின் ஊடாக தமிழ் மக்களை மீண்டும் தமிழ் மக்களாக சிந்திக்கக்கூடிய ஒரு திரட்சி கொண்ட இனமாக மாற்ற வேண்டுமாக இருந்தால் உங்களுடைய நிதிகள் சரியான ஒரு வேலை திட்டங்களை நாடி இந்த நிதிகள் செல்ல வேண்டும்.
இந்த அனுர அலைக்கு பின்னால் எமது தமிழ் மக்கள் அடிபட்டு போவார்களாக இருந்தால் எமது அரசியல் தீர்வு, எமது கோட்பாடுகள், இந்த தியாகங்கள், ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மாவீரர்களின் தியாகம், ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்களின் தியாகங்கள் எல்லாம் நீத்து போய் அடிபட்டு எமது இனமும் என்னோடு இனத்தோடு கலந்து சேர்ந்து வாழக்கூடிய சூழலை உருவாகிவிடும். உங்கள் நிதிகள் இந்த இந்த நிகழ்ச்சி திட்டத்துக்கு, இந்த சிங்கள அரசாங்கத்தின் நிகழ்ச்சி திட்டத்துக்கு அடிபட்டு போகாமல் உங்களுடைய கடமைகளை சரியாக செய்யுங்கள் என்பதே எனது வேண்டுகோள். நன்றி. மீண்டும் ஒரு காணொளியில் சந்திக்கும் வரை நான் உங்கள் மணலாறு சிவா.